விஸ்வாவசு வருடம் தை மாதம் மூன்றாம் சுக்கிரவாரம் காஞ்சிபுரம் அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோவிலில் தாயார் புறப்பாடு, பெருந்தேவி தாயார் புறப்பாடு, துரைத்தோட்ட புறப்பாடு. நமக்கெல்லாம் துரைத்தோட்டத்தில் இருந்து பெருந்தேவி தாயார் சேவை சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அடியேன் பால.கேசவன் இப்படக்காட்சியை எங்களுக்கு வரத பிரசாதமாக சமர்ப்பித்துக் கொண்டிருக்கிறேன். ராமானுஜதாசன், தூப்புல் ஸ்ரீ வேதாந்த தேசிகதாசன், காஞ்சிபுரம்.
ஒரு ஓரமா இருங்க, போயிட்டே இருக்கக்கூடாது, வந்துட்டே இருக்கக்கூடாது.
காஞ்சிபுரம் அருள்மிகு ஸ்ரீ தேவராஜ சுவாமி திருக்கோவிலில் சுக்கிரவார ஸ்ரீ தாயார் புறப்பாடு.
பத்மபிரியே பத்மினி பத்மஹஸ்தே பத்மதலாயதாட்சி விஸ்வப்பிரிய விஷ்ணுர்மணம் அனுகூலே பாதபத்மம் சந்நிதித்வா. ஸ்ரீ புஷ்பவல்லியை நமக, கோமளவல்லியை நமக, மரகதவல்லியை நமக, பிரபாலவல்லியை நமக, வைகுந்தவல்லியை நமக, நீர் ஒருவரில்லாவல்லியை நமக, சௌந்தர்யவல்லியை நமக. பெருந்தேவி தாயார் திருவடிகளே சரணம். கோவிந்தா கோவிந்தா கேசவ மாதவ கோவிந்த திருவிக்கிரம வாமன ரிஷிகேஷ புருஷோத்தம விஷ்ணு மதுசூதனா அத்தோஜஷ அனிருத்தா கோவிந்தா ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாமத துல்லியம் ராமநாம வரானன ராமநாம வரானன ஓம் நம இது ராம ராம ராம. லக்ஷ்மி சரண லாஷங்க சாட்சி சிவக்ஷேமங்கராய சர்வேஷாம் ஸ்ரீ ரங்கேஷாய மங்களம். ஸ்ரீகாந்தாய கல்யாண நிஜய நிஜய தினாம் ஸ்ரீ வேங்கட நிவாசாய சீனிவாசாய மங்களம். அசுசி சனகஸ்தூரி வாசனா வாசிதோரசி ஸ்ரீ அஸ்திகிரிநாதாய ராஜாய மங்களம். தேவராஜாய மங்களம். கமலாகுச கஸ்தூரி கர்தமாங்கிச வசசே யாதவாத்ரி நிவாசாய சம்பத்புத்திராய மங்களம். நீலாசல நிவாசாய நித்யாய பரமாத்மனி சுபத்ரா பிரணநாதாய ஜெகநாதாய மங்களம். பிருந்தாரண்ய நிவாசாய பல ராமானுஜாய சருக்மணி பிராணநாதாய பத்தசுதாய மங்களம். காயாதவ வரித்ராண பாவிதஸ்தம்ப ஜன்மனை பிரம்மேந்திராய உதாயஸ்ய நிருசிம்மாய மங்களம் மங்களம். கோசலேந்திராய மகனீய குணாப்தியே சக்கவத்தி தனுஜாய சர்வபௌமாய மங்களம். காஞ்சநாத் நிபாங்காய வாஞ்சியாத்தப்பதாயினி அஞ்சனா பாக்யரூபாய ஆஞ்சநேயாய மங்களம். மங்களாசாசன பரைர் மராதாய புரோதமை சர்வைசி பூர்வராஜாய யக்துதாய அக்ஸ்துது மங்களம். கோவிந்தா நாராயணா. சுக்கரவார புறப்பாடு மூன்றாம் சுக்கரவாரம் தை மாதம் விஸ்வாவசு வருட திருக்காட்சி. பெருந்தேவி தாயார் நமக்கெல்லாம் சேவை சாதிக்கின்றார் துரைத்தோட்டத்தில். இப்படக்காட்சி தங்களுக்கு வரத பிரசாதமாக சமர்ப்பிப்பது அடியேன் ராமானுஜதாசன் தூப்புல் ஸ்ரீ வேதாந்த தேசிகதாசன், காஞ்சிபுரம். விஸ்வாவசு வருடம் தை மாதம் மூன்றாம் சுக்கரவாரம் காஞ்சிபுரம் அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோவிலில் பெருந்தேவி தாயார் துரைத்தோட்ட புறப்பாடு. திரும்புகால் சேவை. சுதர்சனர் சன்னதிக்கு முன்பாக நமக்கெல்லாம் சேவை சாதிக்கின்றார் பெருந்தேவி தாயார். ஆரத்தி சேவை. அடியேன் பால.கேசவன், ஸ்ரீ ராமானுஜ தாசன், துப்பு ஸ்ரீ வேதாந்த தேசிக தாசன், காஞ்சிபுரம்.
ஸ்ரீ பத்மபிரியே பத்மினி பத்மஹஸ்தே பத்மதலாயதாட்சி விஸ்வப்பிரிய விஷ்ணுர்மனோ அனுகூலே இத்வத் பாதபத்மம் மயி சந்நிதி ஏத்வா. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வரானன. தேவராஜ பாஹிமாம் வரதராஜ ரக்ஷமாம், தேவராஜ பாஹிமாம் வரதராஜ ரக்ஷமாம்.